தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் திப்பில் குலூபி வ தவாயிஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாயிஹா வ நூரில் அப்சாரி வ லியாயிஹா வ அலா ஆலிஹி வ ஸஹபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம் வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும். சதக்கல்லாஹுல் அஸீம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா மின் உம்மத்தின் இல்லா வ பஅதுஹா ஃபின்னார் வ பஅதுஹா ஃபில் ஜன்னா இல்லா உம்மத்தி ஃபஇன்னஹா குல்லுஹா ஃபில் ஜன்னா. சதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் அங்கம் கன்னியாகுமரி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையுடைய புதிய அலுவலக திறப்பு விழா, அதன் நோக்கங்கள் நிறைவதற்காக வேண்டி வசீலாவாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 1500வது மீலாது பெருவிழாவும், நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை பேர குழந்தை கௌசுல் ஆலம் முஹையுத்தீன் அப்துல் காதிர் ஜெய்லானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவருடைய நினைவு தினமும், இந்த ரெண்டையும் வசீலாவாக ஆக்கி இந்த சபையின் திறப்பு, அதன் செயல்பாடுகள், அதனுடைய நோக்கங்கள் வெற்றியடைய வேண்டும் என்கிற உயரிய நோக்கில் மூன்று விழாவும் இங்கே சிறப்போடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய இந்த நிகழ்ச்சியின் தலைவர், எனது பாசத்திற்குரிய இந்த மாவட்டத்தின் காலி, இந்த மாவட்டத்தின் ஜமாஅத்துல் உலமா சபையின் மரியாதைக்குரிய தலைவர் ஹசரத் பெருந்தகை உள்ளிட்ட இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கிற நம்ம தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் மதிப்புமிகு தலைவர், போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் ஹசரத் பெருந்தகை உள்ளிட்ட இறுதியில் நிறைவுரையாற்ற இருக்கிற தங்கள் ஹசரத் மற்றும் இந்த மாவட்டத்தின் மரியாதைக்குரிய நிர்வாக பெருமக்கள், வட்டார நிர்வாக பெருமக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், நம் அனைவர்களும் ஒருங்கே உயரிய நோக்கத்தில் இங்கே நாம் பங்கு பெற்றிருக்கிறோம். நம் நோக்கத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் ஈடேற்றும் அடைய செய்வானாக. அருமையானவர்களே, இந்த கட்டிடத்துடைய அடிக்கல் நாட்டு விழாவுக்கு நான் வருகை தந்திருக்கிறேன். அப்பொழுதே என் உள்ளம் முழுவதும் சந்தோஷம், மகிழ்ச்சி. காரணம், ஜமாஅத்துல் உலமா சபையை நேசிக்கிற ஆயிரக்கணக்கான ஆலிம்களில் நானும் ஒருவனாக இருந்து ஜமாஅத்துல் உலமாவுடைய செயல்பாடுகள், பொதுவாக ஒரு அமைப்பின் செயல்பாடுகள் அதற்கு சொந்த கட்டிடம் அல்லது வாடகை கட்டிடமாவது குறைந்தபட்சம் தேவை என்கிற அந்த உயரிய நோக்கத்தை நாம் கொண்டிருக்கிறோம் என்பதால் காலையில் நாங்கள் பேசிக்கொண்டோம். இதுபோன்று எத்தனை கட்டிடங்கள் தமிழ்நாடு ஜமாத் உலமா சபையின் மாவட்ட வட்டார நிர்வாகத்திருக்கிறது என்று சற்று யோசித்து நாங்கள் பார்த்த பொழுது, முதல் முதலாக பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு சொந்த கட்டிடம் இருக்கிறது, ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு சொந்த கட்டிடம் இருக்கிறது. அந்த பட்டியலில் மூணாவதாக கன்னியாகுமரி மாவட்டமும் இணைந்திருக்கிறது சொந்த கட்டிடம். சில மாவட்டங்கள் வாடகை கட்டிடத்திலும் சில வட்டாரங்கள் வாடகை கட்டிடத்திலும் அவருடைய செயல்பாடுகள் தொடங்கி கொண்டிருக்கிறது. பொதுவாக ஒரு அமைப்பின் செயல்பாட்டிற்கு கட்டிடம் இன்றியமையாத ஒன்று என்பதை உணர்ந்து சந்தோஷ பெருக்கோடு தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட உலமா பெருமக்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலமா பெருமக்களின் அருமை உரிமை குறித்து ஏராளமான செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அல்லாமா யஹ்யா இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், அல் உலமாஉ அர்ஹமு பி உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் உலமாஉ அர்ஹமு பி உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் ஆபாஇஹிம் வ உம்மஹாத்திஹிம். யஹ்யா இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், உலமா பெருமக்கள் உம்மத்தே முஹம்மதியாவிற்கு மிகவும் அருள் செய்பவர்கள். யாரை விட? அவர்களின் பெற்றோர்களை விட, அவர்களின் தாய்மார்களை விட இந்த உம்மத்திற்கு மிகவும் அருள் செய்பவர்கள் உலமா பெருமக்கள். காரணமும் சொன்னார்கள், யஹ்ஃபதூனஹும் மின் நாரி துன்யா, பெற்றோர்கள் தாய்மார்கள் தன் பிள்ளைகளை துன்யாவின் நெருப்பிலிருந்து காப்பாற்றுவார்கள். இவர்கள் யஹ்ஃபதூனஹும் மின் அம்ரி மின் நாரில் ஆஹிரா, மறுமையின் நரகத்தை விட்டும் காப்பாற்றக்கூடியவர்கள் இந்த உலமா பெருமக்கள். எனவே பெற்றோர்களை காட்டிலும் உம்மத்தின் மீது அர்ஹமாக இருப்பவர்கள் உலமா பெருமக்கள் என்று யஹ்யா இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். அந்த பணியைத்தான் நாம் இன்று செய்து கொண்டிருக்கிறோம். ஜமாத் உலமா சபையுடைய மூணு அம்சம், ஹிதுமத்துல் லித்தீன், மார்க்கத்திற்கு ஹிதுமத்து செய்கிறது. ரெண்டாவது ஹிதுமத்துல் லில் உம்மா, சமுதாயத்திற்கு பணிவிடை செய்வது. மூன்றாவது தான் ஹிதுமத்துல் லில் உலமா, உலமாக்களுக்கு பணி செய்வது. இந்த மூன்று அம்ச திட்டத்தோடு நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு ஜமாத் உலமா சபையுடைய சட்ட திட்டமும் தீனுக்காக வேண்டியும் சமுதாயத்திற்காக வேண்டியும் அளப்பரிய பணிகள் ஆற்றக்கூடிய அமைப்பு. எனவே ஜமாத் உலமா சபையுடைய மூணு அம்ச திட்டம், ஒன்று சமுதாய தீன், ரெண்டாவது சமுதாயம், மூணாவது உலமாக்கல். ஆனால் நம்முடைய சட்ட திட்டங்களை எடுத்து பார்த்தால் உலமாக்களுக்கு சேவை என்பது குறித்து இருக்காது. மார்க்கம், சமுதாயம் இந்த ரெண்டிற்கும் சேவை செய்யக்கூடிய அமைப்பாக நாம் நம்முடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களை, எனவே தான் இந்த உம்மத்துக்கு அர்ஹம் பெற்றோர்களை விட, அவருடைய தாய்மார்களை விட உம்மத்து முகமதியாவுக்கு அர்ஹம் உலமாக்கல். காரணம், நாருல் ஆஹிராவை விட்டும் அவர்கள் பாதுகாக்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தகவல் இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளிக்கிளம்பி வருகிற பொழுது பள்ளிவாசல் இரண்டு ஹல்காவை பார்க்கிறார்கள். ஒரு ஹல்கா எக்ரவுனல் குர்ஆன வ யதுஊனல்லாஹ, குர்ஆனை ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஹல்காவை நபிகள் நாயகம் பார்த்தார்கள். இன்னொரு ஹல்கா என்னன்னா, யுஅல்லிமூன அன்னாஸ வ யதஅல்லமூன, சிலர்கள் கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள், சிலர்கள் கற்பித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அந்த ஹல்காவையும் பார்த்தார்கள். பார்த்து விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லுஹும் ஃபி ஹைர், எல்லாருமே நலவுல தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அவையில் அமர்ந்தார்கள் என்றால், உலமாக்கள் மார்க்கத்தை கற்றுக்கொண்டு இருக்கிற அந்த அவையில் ஃபஜலஸஹும் ஆகும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அமர்ந்தார்கள் என்று ஹதீஸிலே பார்க்கிறோம். எனவே இரண்டு அமைப்பும் அல்லாஹ்வின் பார்வையில் பொருத்தத்தை பெற்றவர்கள் என்றாலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனை பயிற்றுவித்து கொடுக்கிற கற்கிற அந்த கூட்டத்தில் அமர்ந்தார்கள் என்பது உலமா பெருமக்களுடைய பணி. அது மெச்சத்தகுந்தது. இந்த உம்மத்திற்கு அவர்கள் அர்ஹமாக இருக்கிறார்கள். தன்னிலம் பார்க்காமல் சமுதாயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளிட்ட நபிமார்கள் எந்த பணிகளை செய்தார்களோ அதை செவ்வன செய்வதற்காக வேண்டி அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சீதேவிகள் என்பதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த விழாவில் கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹுடைய விழாவும் இங்கே இருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 1500வது பிறந்த நாளும் இங்கே இருக்கிறார். அருமையானவர்கள், அக்கது மன்னல்லா என்று அல்லாஹ் சொல்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உம்மத்திற்கு கொடுத்தது, அவர்களிலிருந்து கொடுத்தது பேருபகாரம் என்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பேருபகாரம் தான். தனியாக இந்த உம்மத்திற்கு எல்லா தளங்களிலும் பேருபகாரமாக இருந்திருக்கிறார்கள். தன் கரம் பிடித்த மனைவியரிடத்தில், பிள்ளையிடத்தில், எதிரிகளிடத்தில், விலங்கிடத்தில், கைதிகளிடத்தில், நண்பர்களிடத்தில், எல்லா தளங்களிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்ஹமாக இருந்திருக்கிறார்கள், பேர் உபகாரியாக இருந்திருக்கிறார்கள். தனியாக இந்த சமுதாயத்திற்கு இதைத்தான் செய்ய வேண்டும் அல்ல, எல்லா தளத்திலும் எல்லா மட்டத்திலும் பேருபகாரம் புரிந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் எல்லா வகையிலும் நன்றி கடன்பட்டவர்களாக இருக்கிறோம், குறிப்பாக உலமா பெருமக்கள். எனவே நம்முடைய நன்றியை செலுத்துவதற்கு அல்லாம இப்னுல் கையும் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி சொல்வார்கள், மலக்குமார்களை விட நீங்கள் அதிகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத் சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேருபகாரி என்று அல்லாஹ் சொல்கிறான். அவர்களை உங்களுக்கு கொடுத்தது பேருபகாரம் என்று சொல்லுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேருபகாரியாக இருந்தார்கள். எல்லா தளத்திலும் உபகாரம் செய்பவர்களாக இருந்தார்கள். ஒரு சார்பு நிலை இல்லாமல் எல்லா மட்டங்களிலும் எதிரிகள் உட்பட விலங்கினங்கள் உட்பட எல்லாத்திற்கும் பேருபகாரியாக இருந்தார்கள். அவர்களுக்கு நாம் செய்கிற கைமாறு என்னவென்றால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் ஸலவாத் சொல்ல வேண்டும், மலக்குமார்களை விட அதிகம் ஸலவாத் சொல்ல வேண்டும் சொன்னார்.
காரணம், நமக்கு அவர்கள் ஷஃபியாக இருந்தார்கள், நமக்கு அவர்கள் ஷஃபியாக இருந்தார்கள். மாமின் உம்மத்தின் இல்லா ஒபாதுகா ஃபின்னார் ஒபாதுகா ஃபில் ஜன்னா. இந்த உலகத்திலே எல்லா சமுதாயமும் ஒரு சாரார் சொர்க்கம், ஒரு சாரார் நரகம். ஆனால் இல்லா உம்மத்தி, என் சமுதாயத்தை தவிர இன்னஹா குல்லுஹா ஃபில் ஜன்னா, அவர்கள் அனைவர்களும் சொர்க்கம் என்று நம்மளை சொர்க்கம் வரை கரை சேர்க்க வந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செய்கிற பிரதிபகாரம் அதிகமான சலவாத்துகளை ஓதணும்னு அல்லாம இப்னுல் கையும் ரலியல்லாஹு அன்ஹு மலாய்க்கத்துமார்களை விட அதிகமாக சலவாத்து ஓதணும்னு சொல்றாங்க. நான் இப்படி ஒரு சலவாத்துடைய சிறப்பை நான் பார்த்தேன். சலவாத்தி உம்மி அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யினா முஹம்மதின் அப்திக்கே ரசூலிக்க நபியில் அல் அலீமில் ஜாஹுங்கிற சலவாத்தை யார் தொடர்ந்து ஓதி வருவார்களோ, கபரிலே நாம் அடக்கம் செய்யப்படுகிற பொழுது குழியிலே ரெண்டு பேர்கள் இருப்பார்கள். ரெண்டு பேர், ஒருத்தர் தலைமாட்டில் இருப்பார், ஒருத்தர் கால் மாட்டில் இருப்பார். ரெண்டு பேர் வாங்கி வைக்கிறது நமக்கு தெரியும். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மத்திய பகுதியிலிருந்து இந்த சலவாத்தை யார் ஓதி வருகிறார்களோ அவருடைய உடலை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி வைப்பாங்கன்னு சொன்னா, அருமையானவர்களே, நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பேருபகாரம் செய்யணும், அவர்களுக்கு நன்றி கடன் பட்டு இருக்கிறோம். எனவே ஸலவாத் சொல்கிறோம் என்றால் எந்த உதவி செய்தாலும் சற்றும் யோசிக்காமல் மறு உதவி செய்வார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குழியில நம்மளை இறக்கி வைக்கிற பொழுது நம்முடைய உடலை வாங்கி வைக்கிறார்கள் என்றால் அதற்கு நாம் என்ன கைமாறு செய்ய முடியும்? இந்த உலகத்தில் எல்லா சமுதாயத்திலும் இரு சாரார், ஒருவர் நரகம், இன்னொரு சாரார் சொர்க்கம். ஆனால் என்னுடைய உம்மத்து குல்லுஹும் ஃபில் ஜன்னா, அனைவர்களும் சொர்க்கம் என்று சொர்க்கம் வரை நம்மை கரை சேர்த்தியவர்கள். எனவே நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்கிற அளப்பரிய கைமாறு அதிகம் ஸலவாத்து ஓதணும். அதுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. நான் பேச தொடங்கிய உடனே எனக்கு சீட்டு வந்துட்டு என்னுடைய நேரம் குறிக்கப்பட்டு இருக்கிறது, அதற்குள்ள நான் முடிச்சிருவேன். இன்னொரு கைமாறு என்னன்னா, ஹதீஸ்ல வருது, அக்ஸருமா இதுஹிலுன் நாச அல் ஜன்னா தக்வல்லா ஹுஸ்னல் ஹுல்க். சொர்க்கத்திற்கு மக்கள் அதிகம் கொண்டு போய் சேர்க்கிற இரண்டு பண்புகள், ஒன்று அல்லாஹுவை அஞ்சுவது, இன்னொன்று நன்னடத்தை, நற்குணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அறங்களை இந்த சமுதாயத்தில் விட்டுட்டு போனாங்களோ அந்த அறங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. மக்கள் அதிகம் சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இரண்டு பண்புகள் தக்வல்லா, அல்லாஹ்வுடைய அச்சமும் ஹுஸ்னுல் ஹுல்க் நற்குணம். இந்த ரெண்டு அறங்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்த அறம். எனவே கண்மணி நாயகத்தின் வாரிசுகளாக இருக்கிற நாம் ஒரு பக்கம் கைமாறாக ஸலவாத்து சொல்கிறோம் என்றால், இன்னொரு பக்கம் இது போன்ற கட்டிடங்கள், என் மாவட்டத்துக்கு கட்டிடம் இருக்கிறது, எங்களுடைய வட்டார கட்டிடம் இருக்கிறது என்பது பெருமை அல்ல. தலைவர் அவர்களை சொன்னது போல எந்த பணிகள் இங்கு நடைபெற வேண்டுமோ அத்தனை பணிகளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்கிற கைமாறு. கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி குத்திஸ் சிர்ருஹு சொல்வார்கள், உலமாக்களை பார்த்து சொன்னாங்க, நீங்கள் எல்லாம் கண்மணி நாயகத்தின் இல்முக்கு வாரிசு, நான் உங்க பாரம்பரியத்துக்கு வாரிசுன்னு சொன்னாங்க.
நான் உங்களுடைய பாரம்பரியத்துக்கு வாரிசுன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, சொன்னது மட்டுமல்ல, பகதாது 5ஆம் நூற்றாண்டுல எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா ஆடம்பரத்தில் திளைத்தது. நம்ம படிச்சிருக்கோமா இல்லையா? கௌசுல் ஆலம் அவங்க உம்மா ஓத அனுப்பும் பொழுது சில பொற்காசில வச்சு அனுப்புனாங்க. திருடர்கள் கேட்ட பொழுது இந்த இருக்குன்னு சொன்னாங்க. அது அவர்களை மாற்றியது. அருமையானது, கொள்ளைக்கு பேர் போனது, ஆடம்பரத்திற்கு பேர் போன பகதாது 5ஆம் நூற்றாண்டுல கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி குத்திச சிறுகுடைய வருகைக்கு பிறகு அந்த நகரம் இன்றும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த நகரம் இன்றும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லாமா இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, கௌசுல் ஆலமுடைய பயான கேட்கறதுக்கு 70,000 பேர் ஒரு அவையில கூடுவாங்க. 70,000 பேர் கூடுவார்கள். அவர்கள் பேசுகிற உரைகளை குறிப்பெடுப்பதற்கு மட்டும் 1500 மைக்கூடுகள் வைக்கப்படும் என்று சொல்கிறார்கள். 70,000 பேர் பேசினாங்கன்னா 1500 மைக்கூடுகள் அங்கே வைக்கப்படும். அதுல ஆயிரக்கணக்கான பேர்கள் தௌபா செய்வார்கள். சில சமயங்கள் அதுல சில பேர் மரணம் கூட அடைந்திருக்கிறார்கள். ஒரு சமயம் அவருடைய உரையில செய்த தவறுகளை எண்ணி 70 பேர் ஜனாசாவானாங்க. அந்த அவையிலே ஜனாசா தொழுகை நடத்தினார்கள் என்கிற தகவல்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சமயம் அவருடைய உரையில் 5000 யூதர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்கிற தகவல்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்றால், அருமையானவர்களே, நாம் இந்த விழா 3 விழா ஒருங்கே நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே அருமையானவர்களே, இந்த விழாவில் நமக்கு நாம் விளங்குகிற விஷயம், நாம் செயலாற்ற வேண்டிய விஷயம் என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்முக்கு வாரிசாக இருக்கிற நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறத்தை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அறங்களை கொண்டு தந்தார்களோ அந்த அறங்களை கடைசி உம்மத்து வரைக்கும் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். சில ஊர்களில் ஜனாசா தொழுகைக்கு வந்தா இன்னும் சில பேர் ஜனாசா தொழுகைக்கு வந்திருக்கிறாங்க, வெளியே நின்று பேசிட்டு இருக்காங்க. நம்ம உள்ளம் துடிக்குது. ஜனாசா தொழுகைக்கு ஜனாசா தொழுகை நடத்துறதுக்கு ஜனாசா தூக்கிட்டு வராங்க, பள்ளிவாசலுக்குள் ஜனாசா இருக்கிறது. இன்னும் தீன் போய் சேரலை, இன்னும் மார்க்கம் ஒரு இடத்துல போய் சென்றடையவில்லை என்பது கவலையிலும் கவலையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே ஜமாத்துலமாவுடைய பணிகள் இன்னும் அதிகம் அதிகம் தீர்கொண்டு இன்ஷா அல்லாஹ் நடைபெறுவதற்கு எல்லாம் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஜமாத்துலமுடைய பணியை ஏற்று அருள் பாலிப்பானாக. உலமாக்களுக்கு எல்லா வகையான வளங்களையும் அருள்களையும் அல்லாஹ் தந்து அருள் பாலிப்பானாக. உலகம் முழுவதும் நிம்மதியும் சமாதானமும் ஐக்கியமும் ஏற்படுவதற்கு எல்லாம் அல்லாஹ் கிருபை செய்வானாக என வேண்டி விரும்பி துவா செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.